Welcome to all. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு வகுப்பறையில் வந்து, அதாவது வா சார் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மாணவருக்கு வந்து கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா, எல்லாரும் ஒரு நல்ல மனசோட நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு உதாரணமாக ஒரு கதை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஒரு நாட்டில் இருக்க ஒரு மன்னர் வந்து நல்லா ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தார். அவருக்கு வந்து திடீர்னு தோணுச்சு, இனிமேல் இந்த ஆட்சி இதெல்லாம் வேண்டாம், நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா துறவு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சார் அப்படின்னா, அங்கே இருக்க அமைச்சரெல்லாம் கூப்பிட்டு, இனிமேல் பொறுப்புகளெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க, நான் என் மனைவியை கூட்டிகிட்டு இந்த மாதிரி காட்டில் போய் தியானம் பண்ண போகிறேன், தவம் பண்ண போகிறேன் அந்த மாதிரி அப்படின்னு சொன்னார். உடனே இது மக்களுக்கு எல்லாருக்கும் தெரிய வந்து மக்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, கும்பல் கும்பலாக அரண்மனையை நோக்கி என்ன செஞ்சாங்க அப்படின்னா வந்தாங்க. வந்து அரசர்கிட்ட கேட்டார், அரசரே நீங்கள் வந்து போகிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, எனக்கு வயசாயிருச்சு, இனிமேல் வந்து இதை என்னால் பார்க்க முடியாது, அதனால தான் நான் போயிட்டு காட்டில் போய் தவம் பண்ண போகிறேன் அப்படின்னு அந்த மாதிரி சொல்லியிருக்காரு. உடனே மக்கள் எல்லோரும் சேர்ந்து முடிவு பண்ணி, நீங்கள் போக வேண்டாம் அரசரே, உங்களுக்கு பதில் நாங்கள் போய் நாங்கள் என்ன செய்கிறோம் அப்படின்னா கடவுள்கிட்ட வரம் கேட்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. உடனே சரின்னு சொல்லிட்டு அந்த ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்னா காட்டில் போய் தவம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தவம் பண்ணி உடனே கடவுள் தோன்றினார். தோன்றினதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன வரம் வேணும்னு கேட்டப்ப, எங்கள் அரசர் வந்து ரொம்ப நல்லவங்க, இந்த அரசர் தான் எங்களுக்கு வேணும், வேறு அரசர் வேண்டாம், அதனால அவர் நூறு வருஷத்துக்கான ஆயுளை அவருக்கு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட கேட்குறாங்க. கடவுளும் உடனே சரி நீங்கள் கேட்டதுனால உங்களோட தவத்தின் பயனால நான் அந்த வரத்தை உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்னா கொடுத்துட்டாரு. உடனே மக்கள் எல்லாரும் சேர்ந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா அரண்மனைக்கு வரும்போது ராஜா கிட்ட சொல்கிறாங்க, ராஜா இந்த மாதிரி உங்களுக்காண்டி நாங்கள் வந்து இந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணணும், கடவுள் வரம் கொடுத்துட்டாரு, இனிமேல் நீங்கள் நூறு வருஷம் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொன்ன உடனே உடனே என்ன செய்ய இது கேட்டுட்டு ராணி அப்போ நான் காட்டில் போய் தவம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாரும் நினச்சிட்டாங்க, ஐயையோ நம்ம ராஜாவுக்கு மட்டும்தானே கேட்டோம், அதனால ராணி கோவப்படுறாங்களோ என்னவோ அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாரும் நினச்சிட்டாங்க. ஆனால் ராணி வந்து அப்படி கிடையாது. நேராக அது அவ அவங்களும் அதே மாதிரி என்ன செய்கிறாங்க அப்படின்னா போய் காட்டில் போய் தவம் பண்ணுறாங்க. தவம் பண்ணிட்டு சொல்கிறாங்க, எனக்கு வந்து அதே மாதிரி கடவுள் வந்து வந்துடுறாங்க. வந்துட்டு அரு அருள் கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா அவர் கேட்குற வரம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி மக்கள் கிடைக்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம், அதனால இந்த மக்கள் வந்து இதே மாதிரி நூறு வருஷம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு இதே மாதிரி நூறு வருஷம் ஆயுளை வந்து என்னோடய மக்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வந்து வரம் கேட்குறாங்க. கடவுளும் அதே மாதிரி என்ன செய்கிறாங்க அப்படின்னா கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு உடனே கடவுள் இன்னொரு வரத்தையும் சேர்த்து கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த மக்களுக்காக வேண்ட நீயும் உனக்கும் என்ன செய்யணும் அப்படின்னா நூறு வருஷம் நீயும் நூறு வருஷத்துக்கான ஆயுளை நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. இந்த கதையை முடிச்சதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா, இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, எல்லா இடத்துலையும் என்ன செய்யணும் அப்படின்னா உயர்ந்த பண்போடு இருக்கணும், நல்ல மனசோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்காலத்தில் நீங்கள் என்ன படிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. உடனே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இதை சொன்னாங்க, நான் அது படிக்க போகிறேன், இது படிக்க போகிறேன். அப்போது சார் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, அது சம்மந்தமான சில படங்கள்லாம் நீங்கள் வரைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்போ அதில் ஒரு பையன் எழுந்துச்சி சிவில் இன்ஜினியரிங் சொன்னோடனே அந்த பையனுக்கு சார் சொல்லியிருக்காங்க, நீ என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு பிரிட்ஜு, ஒரு அதாவது ஒரு ஆறு போகணும், ஆறுக்கு மேலே ஒரு பாலம் வர்ற மாதிரி நீ என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு படம் வரைஞ்சி என்கிட்ட கொண்டுட்டு வந்து காமி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. படம் வரைஞ்சி கொண்டுட்டு வான்னு சொன்னோடனே இந்த பையன் என்ன செஞ்சுருக்கான் அப்படின்னா பாலம் வரைஞ்சி பாலத்துக்கு மேலே ஒரு ஆள் நின்று மீன் பிடிக்கிற மாதிரி என்ன செஞ்சுருக்கான் அப்படின்னா படம் வரைஞ்சி சார்ட்ட கொண்டு போய் கொடுத்துருக்கான். உடனே சார் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த மாதிரி ம பாலத்துக்கு மேலெல்லாம் இந்த மாதிரி ஆள்லாம் போட்டு படம் வரையக்கூடாது, மீன் பிடிக்கிற மாதிரி மொதல் அதை அழிச்சிட்டு வா அப்படின்னு இருக்காங்க. அந்த பையனும் போயிட்டான். போயிட்டு மறுபடியும் என்ன செஞ்சான், அதே படத்தை திரும்ப கொண்டுட்டு வந்தான். திரும்ப கொண்டுட்டு வந்து மறுபடியும் என்ன செஞ்சான் பார்த்தா இப்போ சார் வந்து அந்த படத்தை மறுபடியும் பார்த்துருக்காரு. பார்த்துட்டு என்ன செஞ்சுருக்கான் அப்படின்னா அந்த பையன் பிரிட்ஜு மேலே படம் இல்லை, அந்த ப மீன் பிடிக்கிற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சும்மா கீழே ஆற்று பக்கத்தில் பார்க்கறான். ஆற்று பக்கத்தில் என்ன செஞ்சுருக்கான், அந்த பையன் நின்று மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கான். என்னடா இப்போ தானே இந்த படம் இருக்கக்கூடாது அப்படின்னு, நீங்கள் தானே சார் சொன்னீங்க பிரிட்ஜு மேலே வரையக்கூடாது அப்படின்னா ஆற்று பக்கத்தில் இந்த படமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போய் ஃபஸ்ட்டு இந்த படத்தை அழிச்சிட்டு வா அப்படின்னு, இன்னும் இந்த மனுஷன் இந்த இடத்துல இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. சொன்னோடனே அந்த பையன் என்ன செஞ்சுருக்கான் அப்படின்னா மறுபடியும் போயிட்டான். போயிட்டு என்ன செஞ்சுருக்கான் அப்படின்னா படத்தை வரைஞ்சிட்டு மறுபடியும் கொண்டுட்டு வந்து கொடுத்துருக்கான் சார்கிட்ட. உடனே சார் பார்த்துட்டு அந்த ஆள் எதுவும் வரைஞ்சிருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது யாரும் மீன் பிடிக்கிற மாதிரி வரையலை. ஆனால் அதுக்கு பதில் என்ன செஞ்சுருக்கான் அப்படின்னா பக்கத்தில் ஒரு கல்லறை படம் வந்து வரைஞ்சிருக்கான். அப்போ இது கல்லறை படம் அப்படின்னு நீங்கள் தானே சார் அந்த ஆள் இருக்கக்கூடாதுன்னு சொன்னீங்க, அதனால நான் அந்த ஆளை அந்த ஆள் அந்த இடத்துல செத்துட்டாரு, அதனால நான் அப்படியே போட்டுட்டு வரக்கூடாதுல்ல சார், அதனால தான் நான் கல்லறை போட்டு புதைச்சிட்டேன், அது ஏன்டா கல்லறை போட்ட அப்படின்னு சொல்லிட்டு சார் கேட்கும்போது நீங்கள் தானே சார் நல்ல மனசோட தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னீங்க.